வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
அ என்ன மேடம் இது? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன சார், இந்த விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு, அதனால் கொஞ்சம் இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கலான்னு வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி.
போயிட்டு வந்துட்டு இப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்கிறேன்.
Super madam, super, super. ஆ, ஆ.
இப்போ சார் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருமே கொண்டாடுறாங்க.
சொல்லுங்க. ஆமா.
சவுத்லேயும் சரி, நார்த் சைட்லேயும் சரி.
ஆமா.
அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா, விநாயகரை வழிபட்டால் நம்மளுடைய எல்லா துன்பங்களும் தீரும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஆ. சரி.
அதனால தான் சரி எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுறாங்க. வியாபாரம் பெருகும், கணபதியே வெற்றி கணபதிங்கிறாங்க.
ம், ம், ம். ஆ, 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 ஆ.
அதனால தான் சிறப்பாக கொண்டாடல நம்மளும் அப்படின்ட்டு.
ஆ, ஆ, ஆ.
இப்போ என் கூட வேலை பார்க்குறவங்க வந்து என்ன மேடம் வீட்டில் போய் கொழுக்கட்டை செய்யணுமான்னு கேட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
இல்லைங்க கடையில் ஆர்டர் பண்ணிட்டேன்னாங்க.
ஆ, ஆ, ஆ.
எவ்வளவோ சமையலை வீட்டில் செய்கிற அந்த மேடம் வந்து இது வந்து எனக்கு கொழுக்கட்டை செய்ய தெரியாது, நான் கடையில் தான் போய் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னாங்க.
ஆ. ஆ, ஆ.
ஆட்டோ எடுத்துகிட்டு போய் வாங்கணும் நாங்கள் அதையும்.
ஆ. மேடம், இப்ப ஆ, ஆ, ஆ.
அப்போ தான் நான் வந்து எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு சார், கொழுக்கட்டை செய்றது ரொம்ப ஈஸி, அது எப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லிடலாம்.
ஆ, ஆ. மேடம், அதான் மேடம். இப்ப என்னன்னா, நீங்க பேசிட்டு இருக்க எதுவுமே என் காதுல விழல மேடம்.
ஆ என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
ஆமா, ஆமா மேடம். எனக்கு என்னன்னா, இந்த மாவுல என்னத்த மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க?
ஆ ஆ
என்னென்ன இது ஸ்பெஷல் என்ன? இத தெரிஞ்சுக்கிறதுலாம் மேடம் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான்.
அதான் சார், இப்போ அதுதான் வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு. என்னன்னா, கொழுக்கட்டை இது ரொம்ப ஈஸி, இது நம்ம நேயர்களுக்கு சொல்லிடலாம், கொழுக்கட்டை ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. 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 ஆ, ஆ, ஆ.
இதை பாருங்கள், வீட்டில் வந்து எப்போதுமே பச்சரிசி மாவு வச்சுருப்பாங்க.
ஆ. ஆ.
பச்சரிசியை வந்து காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த பச்சரிசி மாவை வந்து இதை பாருங்க, வச்சுருக்கேன் பாருங்கள்.
ம். ஆ.
இதில் வந்துட்டு நான் ஒன்றுமே சேர்க்கலைங்க, கொஞ்சோண்டு வெல்லம் கலந்து அந்த பாகு சேர்த்துருக்குறேன்.
ஆ. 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 சரி.
தேங்காய் வந்து சின்ன சின்ன இதுவாக நறுக்கி போட்டு தேங்காய் சேர்த்துருக்குறேன்.
சரிங்க மேடம்.
தேங்காய் லேசாக வந்து முடிஞ்சால் நம்ம வந்து லேசாக வெந்நீரை லேசாக கொதிக்க வச்சு லேசாக உப்பு போட்டு பிசைஞ்சு விட்ருக்கோம்.
ஆ. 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 ஆ.
தேங்காய் தான் இந்த சைஸில் போட்டால் போதும்.
சரி.
உப்பு போட்டு லேசாக வெந்நீரை கொதிக்க வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கிறோம், அவ்வளோதான்.
ஆ, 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 ஆ.
இதை கூட நான் எதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன் தனியானா, இந்த கொழுக்கட்டெலாம் முடிச்சுட்டு அப்புறம் இந்த தனியாக செய்யலாம், வேறு பூரணம் வச்சு செய்யலாம்னு வச்சுருக்கிறேன்.
ஆ. ஓ! Super, super, super. ஆ.
அதனால் இப்போ இந்த வெல்லம், தேங்காய், கொஞ்சம் லேசாக உப்பு, உப்பு விடா டேஸ்ட்டாக இருக்கும், போட்டு இது மூணுத்தையும் பிசைஞ்சிக்கிட்டு பாருங்க, சப்பாத்தி மாவு மாரி பிசைஞ்சிட்டேங்க.
ஆ. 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 சரிங்க மேடம். ஓ!
பிசைஞ்சிக்கிட்டேன்.
ஓகே.
இந்த பிசைஞ்சதை வந்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் தொட்டு தொட்டு இதை பாருங்க, இதுக்கு பேர் வந்து புடி கொழுக்கட்டைம்பாங்க.
ஆ. ம். ஆ, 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 ஆ.
இது போதும், நம்மளால முடிஞ்சால் செய்கிறோம். பூரணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணணும் அவசியம் இல்லை.
கண்டி க கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
இந்தமாரி புடி புடியாக அப்படி பிடிச்சி கூட செஞ்சு இப்படி இட்லி பானையில் வச்சிட வேண்டியதாங்க.
ஓ! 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 Super, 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 super.
இது வந்து ஒரு நல்ல ஒரு ரொம்ப ஸ்டமக்குக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க.
ஆ. ஓ! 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 ஓ!
காலையில் என் ஃப்ரெண்டோட அம்மா கிட்ட கேட்டேன், என்ன கொழுக்கட்டெலாம் செஞ்சிட்டிங்களா அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த பச்சை பயிரில் அதை வந்து பைத்தம் பருப்பு இல்லை பச்சை பயிறு, அதை வறுத்து அதை அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுவாங்களாம்.
ஆமா. ஆ. ஓ!
அது பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொன்னாங்க.
ஓ! Super, super. ஆ.
நான் அவ்வளோலாம் மெனக்கடலை, ஏன்னா நம்மளோட குள்ள நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண முடியும்.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா மேடம்.
அதனால் ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு சார்.
ஆ, ஆ.
அதனால் வந்து நீங்களும் நல்ல வேளை கரெக்டாக வந்தீங்க.
ஆமா மேடம்.
நீங்கள் வரமாட்டீங்களோ நான் நினச்சேன்.
மேடம், இப்ப நம்ம என்னன்னா, இன்னைக்கு வந்து டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு மேடம்.
ம் ஓகே.
யூடியூப்ன்றது பெரிய ஒரு அருமையான விஷயம்.
ம்
மக்களுக்கு வந்து நல்ல விஷயத்த வந்து நம்ம சொல்றது வந்து நம்மளுடைய பொறுப்பு இல்லைங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ அந்த கொழுக்கட்டை நிறைய பேருக்கு மறந்துடுச்சு சார்.
ஆ அ
இப்போ வர ஜென்ரேஷனுக்கு தெரியுமான்னு தெரியாது.
நிச்சயமா. நி நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் நான் வந்து இப்போ இந்த கொழுக்கட்டையை உங்கள் நேயர்களுக்கு செஞ்சு காமிக்கல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் சார்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஏன்னா இந்த நல்லெண்ணெயை விட்டு விட்டு கொஞ்சம்.
இப்போ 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 பாருங்கள், நான் கொழுக்கட்டை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மேடம்.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
அதனால் ஒரு ஒரு நம்பிக்கையோடு வந்தேன்.
ஆ
ஸோ நீங்கள் ஏதாவது ரெண்டு கொழுக்கட்டை கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது மேடம் எனக்கு.
கண்டிப்பாக தரேன் சார்.
ஏன்னா நம்பிக்கை தானே வாழ்க்கை, என்ன சொல்கிறீங்க?
ஏன்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து உங்களுக்கு நான் உருண்டை குழம்பு தரமாட்டேன்னு சொன்னதுக்கு வந்து காரணம் கொஞ்சம் தான் இருந்தது, அதனால அப்படி சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரிங்க மேடம்.
இன்னைக்கு பாருங்க, நான் நிறையவே கொழுக்கட்டை செஞ்சுட்டேன்.
ஆ super madam, super super.
அதனால உங்களுக்கு கொஞ்சம் தரேன்.
சரிங்க மேடம், ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பாருங்கள், ஆயில் ஐட்டத்தை விட ஆ ஆ ஆ ஆ ஆஹா, சீக்கிரம் சீக்கிரம் வெந்துரும்ல?
ஆ பாருங்க, இதை பாருங்க, இப்படி பண்ணி இப்படி ஒரு லேசாக ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லெண்ணெயில் தொட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா நல்லா அழகாக வெந்துடும். இது வேக வச்சு சாப்பிட்றோம்.
சீக்கிரம் வெந்துடும்.
வெறும் பச்சரிசி மாவு சார், ரொம்ப சிறப்பான ஒரு ஃபுட்டு சார் இது.
ஓ சூப்பர் மேடம், சூப்பர். அது ஆரோக்கியமான உணவு இல்லையா?
கண்டிப்பாக இது வந்து சத்து மாவுல கூட இது மாதிரி பண்ணலாம் சார். நீங்கள் பச்சரிசி மாவு தான் கிடையாது, நம்ம வீட்டில் வந்து சத்து மாவு அரைச்சி வைக்கிறோம்ல, அதில் கூட இது மாதிரி பண்ணி சாப்பிடலாம் சார்.
ஓ ஆமாம். ஓ அப்போ அதை விட நீங்கள் சத்து மாவு கொழுக்கட்டையாக நம்ம பண்ணலாம் இல்லையா?
அருமையாக இருக்கும். பண்ணலாம், இதே சத்து மாவுலேயும் பண்ணலாம். இதே தான் வெல்லம் தேங்காய் போட்டுட்டு லேசாக இப்போ நல்லெண்ணெயில் பெரட்டி வச்சிங்கன்னா நல்லா சிறப்பாக வெந்துடும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ. ஓ ஓ ஆ ஆ ஆ.
நல்லெண்ணெயில் கூட நான் ஏன் பெரட்ட சொல்கிறேன் அப்படின்னா அதோட ருசி ரொம்ப அபாரமாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயில் பெரட்டினீங்கன்னா.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், லாஸ்ட்டாக மீதி நல்லெண்ணெயை வந்து அதை அப்படி பண்ணுறேன். இருக்கிற கொழுக்கட்டில் வைக்கிறேன்.
ஆ ஓ சூப்பர்.
இப்போ இட்லி பேனில் வேக வச்சு எடுக்கணும்.
ஓ சூப்பர் மேடம்.
நீங்கள் கொஞ்சம் போயிட்டு அப்போ வரீங்களா சார் ப்ளீஸ்?
மேடம் எவ்வளோ நேரம் ஆகும் மேடம்? கொழுக்கட்டை எவ்வளோ நேரத்தில் வெந்துடும்?
கொழுக்கட்டை ஒரு பத்து நிமிஷம் வெந்துடும் சார். நான் வெந்தோன்னே உங்களுக்கு நான் கூப்பிட்றேன், கால் பண்ணுறேன்.
ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம். நான் பக்கத்தில் தான் மே- மேடம் இருப்பேன். நீங்கள் ஒரு கால் பண்ணால் ஓடி வந்துடுறேன் மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஓடி வருவீங்க தெரியும்.
ஓகே மேடம், ஓகே. நிச்சயமாக மேடம், நிச்சயமாக மேடம், வந்துடுறேன் மேடம்.
கண்டிப்பாக நான் வெந்தோன்னே உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
Okay madam, thank you madam, thank you, thank you madam.
Thank you thank you sir. கரெக்டாக நேரத்துக்கு வந்துட்டீங்க சார்.
<laughs> அப்படியா?
ஆமாம், அதை பாருங்கள், கொழுக்கட்டை வெந்துடுச்சு. இதை வச்சுட்டு நான் போய் கொஞ்சம் துணிமணிலாம் மடித்து வச்சேன்.
ஆஹா, சூப்பராக வந்திருக்கேன் மேடம். அப்படியா?
அதுங்காட்டி பார்த்தீங்கன்னா இது வெந்துடுச்சு.
ஓ ஓ, ஓ.
மற்ற காய்கறியோ இல்லை குழம்போ மாரி பக்கத்துலேயே நிற்க வேண்டாம், அழகாக வந்து வந்துடுச்சு.
ஆ ஆ ஆ, ஆ.
இப்போ நான் எடுத்து ஒரு இதில் ஹாட் பேக்கில் வைக்கணும்.
ஆமாம் மேடம்.
வச்சுட்டு இதை பாருங்கள், அடுத்த தட்டு வைக்க போகிறேன்.
சரிங்க மேடம். ஆ.
ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு தட்டு தான் வச்சேன், அப்போ தான் நல்லா வேகும்.
ஓ ஓ
மூணு தட்டு வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், அடியில் உள்ள தட்டில் நீர் விட்டுடும் அதிகமாக வேகிற போது.
ஆ ஆ. ஓ ஓ
அதனால் நம்ம ரெண்டு தட்டை மட்டும் ஃபஸ்ட்டு வேக எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து அடுத்து வைக்க போகிற தட்டு.
ஓ சரிங்க மேடம்.
இப்போ வேக வைக்கிறது மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு தட்டாக வச்சு வேக வச்சிங்கன்னா
இல்லை கொழுக்கட்டை வெந்துருச்சுல்ல, சீக்கிரம் கிடச்சிரும்ல?
என்ன சார் இது?
ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து இன்னொரு தட்டில் இருக்குது அதை வைக்கிறீங்கன்னா நேரம் ஆகிட்டு இருக்கு மேடம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம்.
இப்போ நான் அடுத்த தட்டு வைக்க போகிறேன்.
ஆ ஆ.
நீங்கள் வந்துட்டு போயிட்டு அப்புறம் வரீங்களா தயவு செய்து?
சரி, திருப்பி போயிட்டு வரணுமா மேடம்?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
என்ன மேடம் பா வெந்த கொழுக்கட்டையை காமிச்சிட்டு போயிட்டு வாங்கண்ணா, எப்படி மேடம் இது?
இல்லை சார், நான் உங்களுக்கு இப்போ சாப்பிட கொடுக்குறேன். நான் அடுத்த தட்டு வேக வைக்க தான் போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட கொடுக்குறேன் சார்.
சரிங்க மேடம், அப்போ நான் போயிட்டு வந்துடுறேன் மேடம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன் மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடுங்க வந்துடுங்க.
ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஓகே,
மேடம் ரெடி ஆயிடுச்சா மேடம்?
கரெக்டாக முடிஞ்சது சார்.
ஆஹா சூப்பர் மேடம்.
அழகாக அடுத்த செட்டு வெந்துடுச்சு. இப்போ அதை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து விநாயகருக்கு வச்சு படைக்க வேண்டியதான்.
சரி. ஆஹா.
விநாயகருக்கு கொழுக்கட்டையோடு நான் வரும்போதே, ஆஃபீஸ் விட்டு வரும்போதே விளாம்பழம், கொய்யாப்பழம், கம்பு, அப்புறம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன வேறு சில சில பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பொரி, அவல் கடலை, அதுக்கப்புறம் சர்க்கரை, பொட்டுக்கடலை எல்லாம் வச்சு எள்ளு உருண்டை வச்சு அப்பம் வச்சு, அப்போ வந்து ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க விற்கிறாங்க ஹோம்மேடு, அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்து படை படைக்கிறேன்.
ஆ ஆ. ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஏன் இவ்வளோ சிறப்பாக படைக்கிறோன்னா, இது வந்து சனீஸ்வர பகவானுடைய பார்வையை தடுத்து நமக்கு எந்த கெடுதலும் நேரம் விடாமல் காப்பவர் விநாயகர்னு ஒரு இந்து மதத்தில் ஒரு அதீதமான நம்பிக்கை.
ஆ. ஓ ஓ அப்படியா மேடம்?
ஆமாம் ஆமாம், அது நானும் அனுபவபூர்வமாக நிறைய உணர்ந்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ
அதனால விநாயகரை சிறப்பாக கொண்டாடினா நமக்கு வந்து எந்த கெடுதலும் நிகழாது.
ஓ ஓ!
நான் சரி நிறைய கெடுதல்லாம் என்னங்க, நம்மளுக்கு வருமானம் இல்லாமை, அதுக்கப்புறம் எதிரிகளோட பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆ. ஆ, ஆ, ஆ. நிச்ச நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
எதுவுமே இல்லாமல் நம்மளை காப்பாற்றுவார் விநாயகர்.
நிச்சயமா, நிச்சயமா.
அவர் குழந்தை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அதீத நம்பிக்கை இருக்குது.
ஓ! ஓ! Super, super madam.
அதை நானும் ஃபாலோ பண்ணி நல்லா சிறப்பாக படைக்கிறேன்.
Super, super.
Hindu மதத்தில் நம்பிக்கை உள்ளவங்க நல்லா கா- சாமி கும்பிட சொல்லுங்கள்.
சிறப்பு மேடம். நீங்க வந்து கொழுக்கட்டையோட சேர்த்து விநாயகருடைய பற்றியும் Super, super madam.
ஆமாம், சிறப்பான விஷயம். அடுத்து கிறிஸ்துமஸ் வருது சார், அதையும் சிறப்பாக கொண்டாடிடலாம்.
நமக்கு என்ன மேடம், எம்மதமும் சம்மதம் தான்.
ஆமாம் சார், எல்லாத்தையும் கொண்டாடலாம். எல்லா மதமும் சம்மதம் தான் சார்.
எல்லா மதத்துலையும் நம்ம கொண்டாட வேண்டியது தான்.
எல்லா கடவுளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அல்லாவையும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் சார் எல்லாரையுமே.
ஆ சூப்பர், சூப்பர் மேடம். சிறப்பு, சிறப்பு.
சிறப்பாக கொண்டாடலாம் சார் எல்லாத்தையும்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். இப்போ வந்து நீங்கள் கொழுக்கட்டையோடு சேர்த்து நீங்கள் வந்து விநாயகருடைய அந்த சிறப்பை பற்றி நீங்கள் வந்து நேயர்களுக்கு சொன்னீங்க.
சொன்னேன். ஆமாம் ஆமாம்.
நேயர்களே கவனிங்க. அதாவது ஃபெஸ்டிவல் டயத்தில் மட்டும் கிடையாது, நீங்கள் நார்மல் டயத்தில் கூட அந்த கொழுக்கட்டையை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். மேடம் வந்து ஏற்கனவே அதை பற்றி நிறையா செய்முறை பயிற்சியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நல்ல உணவுங்க அது. அது oil.
பொதுவாக sir, Excuse me sir, அதாவது வந்து பொதுவாக அந்த பரோட்டா, வடை இதெல்லாம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு இதுமாரி கொழுக்கட்டை, ஆஹ் அப்புறம் வந்து அவலில் கலர்னது இதெல்லாம் சாப்பிட்டு பழகுனோம்னா உடம்புல நமக்கு எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரத்தில் அண்டாது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் நிச்சயமா மேடம், நிச்சயமா. இப்போ இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு, அதாவது ஆயில் இல்லாத ஒரு உணவு. அது வேக வச்ச உணவுன்றது மிக அற்புதமான ஒரு உணவு.
ஆமாம் ஆமாம் சார்.
நேயர்களே எல்லாருக்கும் வந்து ஆ நிச்சயமா மேடம்.
இன்னொன்று சார், முக்கியமான விஷயம், நம்ம பட்ஜெட் கிச்சனுக்குள்ளே அடங்கின ஒரு உணவு என்ன, அதில் பச்சரிசி மட்டும்தான்.
இப்போ வந்து ஆமாம், நேயர்களும் வந்து இப்போ ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த நம்ம நிகழ்ச்சியில் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், பச்சரிசி வெல்லம்.
அது இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம பட்ஜெட் கிச்சனுக்கு வந்து ரொம்ப ஆப்டான ஒரு விஷயம், செலவே கிடையாது. என்ன சொன்னீங்க மேடம்? என்ன மாவு சொன்னீங்க?
இல்லை, பச்சரிசி பச்சரிசி மாவு கொஞ்சோண்டு லேசாக வெல்லம், லேசாக தேங்காய், லேசாக உப்பு, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான், அவ்வளோதாங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு.
வெந்நீர் விட்டு பிசைஞ்சு பிடிச்சி வச்சிட வேண்டியதான்.
இது காலை உணவாகவோ நீங்கள் இரவு உணவாகவோ சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தை வந்து இந்த கொழுக்கட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்துன்றது தான் நிதர்சனமான உண்மை. So lights lights on YouTube channel நேயர்களுக்கு வந்து மேடம் சொல்லிடலாமா?
சொல்லுங்க சார், முத்தையா அன்புதுரைன்னு சொல்றீங்க.
ஆ லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வந்து நான் சொல்ல வந்தால் நீங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறீங்களே மேடம். நம்ம வாழ்த்து சொல்லவே இல்லையே மேடம். நம்ம இது ஆ நம்ம லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களே, யூடியூப் சேனல் நேயர்களே, எல்லாருக்கும் வந்து ஆமாம், எல்லாருக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க சார், எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின வாழ்த்துக்கள். எல்லாரும் அவங்கவுங்க செய்யற வேலையில வெற்றி அடையணும் சார்.
மேடம் சொன்ன மாதிரி அவங்கவுங்க துறையில் வந்து நினச்ச துறையில் சாதிக்கணும், வெற்றி அடையணும் அப்படின்னும் போது நமக்கு வந்து ஒரு பேராற்றல் தேவைப்படுது. நம்பிக்கை என்பது தான் ஆன்மீகமே, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்பிக்கையோடு நம்ம வந்து பயணிப்போம். வாழ்க்கையில் வந்து எல்லாருமே ஒரு நல்ல இடத்த நம்ம எட்டி பிடிப்போம். ஸோ வந்து மேடம், நிகழ்ச்சி வந்து முடியும் தருவாயில் வந்து இருக்குது. அதுபோக வந்து கொழுக்கட்டை வேறு என்னை வந்து பேச விடாமல் தடுக்குது. ஏன்னா நீங்கள் போட்ட ஐட்டங்கள் அப்படி எளிமையான ஐட்டம், நாட்டு சக்கரெலாம் வந்து அதில் கலந்துருக்கீங்க.
ம், ஆமா,
ஸோ வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை முடித்தா தான் நம்ம சாப்பிட முடியும். ஸோ நேயர்களே, இப்போ நாங்கள் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் இதெல்லாம் முடிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
உங்கள் நண்பன் மேடம், நீங்களே சொல்லிடுறீங்களா என் பேரை?
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க.
ஆ உங்கள் நண்பன் முத்தையா அன்புதுரை வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து விடைபெறுறேன். மேடம், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
அஹ் இல்ல சார், எல்லாரும் வெற்றி அடையணும் அவங்க வாழ்க்கையில, அது எந்த தொழிலா இருந்தாலும்.
அவ்வளோதாங்க.
அவ்வளவுதான்.
வெற்றி அடையணுன்றதை ஒரே வார்த்தையில் மேடம் முடிச்சிட்டாங்க. ஸோ நானும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி மேடம், ரொம்ப நன்றி madam. Thank you, thank you so much madam.
Ah, thank you sir.